கிராம ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் இனி TNPSC மூலம் நிரப்பப்படுமா அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து எழுந்திருக்கு. TNPSC விதிகளில் மாற்றம் செய்து இந்த கிராம ஊராட்சி செயலாளர்களை நியமிக்கணும் அப்படிங்கிறது போராட்டமும் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இன்றைய தினமணியில் பத்திரிகை செய்தியாக வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆய் அதாவது பன்னெண்டாயிரத்துக்கு மேலே வந்து ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு பணியிடங்கள் காலி பணியிடமாக இருக்குது. இப்போ வந்து ஒருவரே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மூணு ஊராட்சிகளை வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த ஒரு மாதிரி பணிச்சுமையில் இருக்காங்க. இந்த கிராம ஊராட்சி செயலர்கள் வந்து TNPSC மூலமாக தான் நிரப்பணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். தமிழகத்தில் காலியாக உள்ள கிராம ஊராட்சி செயலர் பணியிடங்களை ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் நியமிப்பதை தவிர்த்து, அதாவது இதுக்கு முன்னாடி யார் பண்ணிக்கிருந்தாங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர்களும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகளும் தான் அந்த நியமனம் பண்ணியிருந்தாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா அந்த நியமனம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம், அதாவது TNPSC மூலம் நடவடிக்கை மேற்க இருக்கணும் அப்படின்னு கோரிக்கை எழுந்துருது. தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிராம ஊராட்சிகள் உள்ளன. இவற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு பணியிடங்கள் காலியாக உள்ளன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் கிராம ஊராட்சி எழுத்தர் பணியிடங்களை முன்னாள் முதல்வர் கருணாநிதி உருவாக்கினார். அந்த ஊராட்சி மன்ற தலைவர்களே எழுத்தர்களை பணி நியமனம் செய்து கொண்டனர். அவர்களுக்கு மாதாந்திர தொகுப்பூதியம் அரசால் வழங்கப்பட்டது. அதன் பிறகு சில ஆண்டுகளில் ஊராட்சி எழுத்தர்கள் அனைவரும் ஊராட்சி உதவியாளராக மாற்றப்பட்டு அவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மத்திய அரசு வெளியிட்ட அறிவிப்பை தொடர்ந்து அவர்கள் உதவியாளர்கள் நிலையிலிருந்து செயலர் நிலைக்கு தரம் உயர்த்தப்பட்டனர். ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு பணி நியமன அதிகாரம் இருந்ததால் தங்களுடைய கட்டுப்பாட்டு கீழ் ஊராட்சி செயலர்களை வைத்திருந்தனர். இதனால் மத்திய மாநில அரசு திட்டங்களில் அங்கொன்று இங்கொன்றுமாக முறைகேடுகள் நடந்தன. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊராட்சி செயலரை முன்னாடி வந்து யார் நியமிப்பாங்க அப்படின்னா அந்த ஊராட்சி தலைவரை நியமிப்பார். அப்போ அந்த ஊராட்சி தலைவரை நீக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க, சே அவங்க தான் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களே நியமித்து அங்கங்கு இங்கிட்டுமாக வந்து முறைகேடுலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ஒரு சில ஊராட்சி மன்ற தலைவர்கள் பணியில் இருந்த செயலர்களை நீக்கிவிட்டு தங்களுடைய உறவினர் ஆதரவாளரை நியமித்து கொண்டனர். சில இடங்களில் பணம் பெற்றுக்கொண்டு பணியிடம் வழங்கப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட ஊராட்சி செயலர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இப்பிரச்சனையை முடிவு கொண்டு வித கொண்டு வரும் விதமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் புதிய அரசாணை வெளியானது. அதில் ஊராட்சி செயலர்களை அத்துறையின் அது உயர் அதிகாரிகளை நேரடியே நேரடியாக நியமிக்கலாம் என அரசு அறிவித்தது. இந்த உத்தரவுக்கு நீதிமன்றம் மூலமாக ஊராட்சி மன்ற தலைவர்கள் தடையாணை பெற்றனர். இந்த வழக்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இருப்பினும் ஊராட்சி செயலர் நியமனம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு அமைந்ததும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ்நாடு ஊராட்சி சட்டப்பிரிவு நூற்றி நாலு மற்றும் நூற்றி ஆறில் திருத்தங்கள் செய்யப்பட்டன. அதில் ஊராட்சி செயலர்களை ஊராட்சி மன்ற நியமன குழுக்கள் மூலமும் நியமனம் செய்யக்கூடாது என்ற திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அது மட்டுமின்றி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு தேர்வாணைய விதிகளில் திருத்தம் கொண்டு வந்து ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் காலியிடங்களை தேர்வாணையம் மூலம் மட்டுமே நிரப்பவும் அறிவுறுத்தியது. ஆயினும் ஓராண்டுக்கு மேலாகியும் காலியிடங்கள் எதுவும் தேர்வாணையம் மூலம் நிரப்பப்படவில்லை. தமிழகம் முழுவதும் ஊராட்சி செயலர் காலியிடங்கள் நிரப்புவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் அண்மையில் தொடர்ந்து நான்கு நாட்கள் போராட்டம் நடத்தினர். இது குறித்து தமிழ்நாடு ஊராட்சி செயலர் சங்கத்தின் நாமக்கல் மாவட்ட தலைவர் ஆர் செந்தில்குமார் கூறியதாவது: ஊராட்சி செயலர் பணியிடங்கள் தேர்வாணையம் மூலமே நிரப்பப்பட வேண்டும். இதன் மூலம் படித்து வேலை இல்லாத ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் பயனடைவர். கிராம நிர்வாக அலுவலர் பணிக்கு நிகரானது இந்த ஊராட்சி செயலர் பணியிடம். ஊரக வளர்ச்சித்துறையில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தங்கள் மூலம் ஊராட்சி மன்ற தலைவர்களோ உயர் அதிகாரிகளோ செயலர் பணியிடங்களை தன்னிச்சையாக நிரப்ப முடியாது. நிர்வாக சிக்கல்கள் ஏற்பட இருக்க வேண்டுமெனில் காலமுறை ஊதியம் பெறும் ஊராட்சி செயலர்கள் பணி நியமனம் என்பது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாகவே இருக்க வேண்டும். இது குறித்து முறையான அறிவிப்பை தமிழக அரசு காலதாமதம் செய்யாமல் விரைந்து வெளியிட வேண்டும். மேலும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி மூன்றாண்டுக்கு ஒரு முறை பணியிட மாறுதல், கருவூலம் மூலமாக ஊதியம் வழங்குதல், ஊராட்சி செயலருக்கான அதிகாரம் அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பது, ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலையிடக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளும் அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி சென்னையில் அண்மையில் நார போராட்டம் நடைபெற்று இருந்தனர். ஸோ இது வந்து ஒரு கோரிக்கையாக வந்து ஊராட்சி மன்ற ச சங்கத்தினர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து தமிழக அரசு தான் வந்து அவங்க நல்ல ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படின்னு நம்புவோம். இதே போல் காணொலிகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலி நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.